ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga gandhi. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. இன்றைக்கி காலையிலே நம்மளோட vlog வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் பார்த்திங்கன்னா நாங்கள் தூங்கி எந்திரிச்சோம். தூங்கி எந்திரிச்ச உடனே மிஷின் போட்டு விட்டுட்டேன். வாஷிங் மிஷின் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு சென்னை வரோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை மூணு நாளும் பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருப்பேன். சனிக்கிழமை நைட்டு ட்ரெயின் ஏறி ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவோம். அப்போ ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளுமே பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருப்பேன். சென்னையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்துக்காக வரேன். அங்கே வந்துட்டு எதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு Saturday vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எதுவுமே சமைக்கலை. தூங்கி மூஞ்சி மூஞ்ச பார்த்தாவே தெரியும் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கேன்ட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சை பயிர் குழம்பு தான் வைக்கலாம்னு சொல்லிட்டு, சரி நிறைய பேர் ரெசிபி கேட்டிருந்தீங்க, சரி அதையே உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை பயிர் வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதோடு நம்ம என்னெல்லாம் சேர்த்தணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்த்திட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் இதை மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட போகிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு நாலு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தாளிப்புக்கு ரெடி பண்ணணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு லீவும் பத்து நாள் லீவ் விட்டுட்டாங்க. அவங்களோட பேக்கெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. அப்புறம் இன்றைக்கி சொல்கிறேன் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ முதல்ல நம்ம சமைச்சு முடிச்சிடுவோம். நம்ம சென்னை போகிறதே நம்ம வாய் பேசுகிறதுக்கு தான் போகிறோம். ஆனால் தொண்டை பார்த்திங்கன்னா நேத்திலேருந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. சிரப் குடிச்சிட்டு தான் இருக்கேன், அப்பயும் கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம விசில் அடங்கட்டும். அது வரைக்கும் நம்ம மேலே போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, பண்ணிட்டு வருவோம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நான் பார்த்தீங்கன்னா மாடி மேலே வந்துட்டேன். ஏன்னா இப்போ பத்து நாள் பாப்பாங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, அதனால பேக்கெல்லாம் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா ஊற வச்சுருக்கேன். எல்லாத்தையும் துவைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி லீவ் வர டைமில் நம்ம ஸ்கூல் பேக் ஸ்கூல் பேக் வந்து அலசினா தான் ஏன் வளருதுன்னு தெரில. எல்லா அப்பா அம்மாவும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு பேக் துவைக்கிறது எல்லாத்தையும். நான் வந்து இப்போ சென்னை போகிறனால சரி ஃபஸ்ட்டே நம்ம வந்து துவைச்சிடலாம், அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால சரி ஏதாவது வெளியில் போகிற பிளான் இருந்துச்சுன்னா நியூ இயர்க்கு எப்படி வருஷம் வருஷம் எங்கேயாவது போயிடுவோம். இந்த வருஷம் எங்கே போகிறோம் என்னங்கிறது தெரில. அதனால் எல்லா வேலையும் ஃபஸ்ட்டே முடிச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே பாருங்க பாப்பாங்க ஸ்கூல் பேக். இப்போ வந்து இதை நம்ம துவைச்சி அலசி காய போட்டு போனோம்னா கீழே வந்து குக்கரில் விசில் வந்தது கொஞ்சம் அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்க வேண்டியதை தாளிச்சிட்டு சாதம் வைக்கணும். பாப்பாங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நேரமாக எந்திரிக்கிறாங்கல்ல, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து தூங்கிடுறாங்க. இந்த மாதிரி லீவ் டைமில் வந்து தூங்குனாங்கன்னா நான் விட்டுருவேன். சரி ஓகே, நம்ம வந்து பேச வேண்டாம், நம்ம வந்து வேலையை பார்ப்போம். இப்போ நம்ம வந்து லஞ்ச் பேக்கை அலசிடலாம். லஞ்ச் பேக்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை அலசிடுவேன் லஞ்ச் பேக். ஏன்னா அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போய் பாப்பாங்களாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஊற்றிடுவாங்க. டிஃபன் தான் நிறையா நாள் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஃபன் ரொம்ப பிடிக்குமா. சாம்பார்லாம் எடுத்துகிட்டு போனாங்கன்னா தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறப்ப நிறைய ஊற்றிடும். ஃபஸ்ட்டே காலையிலே பார்த்தீங்கன்னா ஊற வச்சிட்டேன். நைட்டே ஊற வச்சிருந்தா இப்போ இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். நான் வந்து நைட்டு நினச்சேன், மறந்துட்டேன். ஓகே, இப்போ நான் அலசி முடிச்சுட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன். ஓகேங்களா? சரி ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எவ்வளோ அழுக்கு தெரியுங்களா அந்த பேக்லாம், அவ்வளோ அழுக்கு இருந்துச்சு. ரெண்டு ஸ்கூல் பேக்கு, ஒரு டியூஷன் பேக்கு, ரெண்டு லஞ்ச் பேக்.
டயர்டாகி போயிடுது. இந்த மிஷின்லேயே துணியை துவைச்சி துவைச்சி, மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா துணியை துவைச்சி துவைச்சி என்னைக்காவது துணி வந்து மேலே துவைக்கணும் அப்படின்னா உடம்பு கை காலெல்லாம் ஒத்துழைக்க மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் அலசி அந்த தண்ணி வடிக்கிறதுக்காக இந்த நம்ம செவுத்து மேலே போட்டு வச்சுருக்கேன். போதும், இப்போ ஓரளவுக்கு வடிஞ்சிருக்கும். இப்போ நம்ம எடுத்து நான் எங்கே காய போடுவோம்னா, கிளிப்பிலலாம் போட்டோம்னா வந்து நிற்காதுங்களா, நான் ஃபஸ்ட்டு காய போட்டுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த பைப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த டேங்கோட பைப்பு, அதில் அப்படியே அப்படி தொப்பி மாட்டுற மாதிரி மாட்டி வச்சிருவோம். அப்போ வந்து நல்லா காஞ்சிரும். இங்கே வேற கோயம்புத்தூரில் வேறு கிளைமேட் செம்மையாக இருக்குது. ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேக்கெல்லாம் காய வச்சாச்சு. ஒரே ஒரு தப்பு என்ன பண்ணிட்டேன்னா, எங்கள் வீட்டுக்காரோட சட்டை எடுத்து வந்தால் கையோட அலசி போட்டுருக்கலாம். சரி, துணி துவைச்சிட்டு கொண்டு வந்து கீழே வேறு துணி துவைச்சிட்டு இருக்குல்ல, அதை எடுத்து வந்து காய போடுற பழசிட்டு வந்து எங்கே பாருங்க, நாலு பேகும் எப்படி காய வச்சிருக்கேன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம இந்த கம்பியிலலாம் காய போட்டோம்னா கீழே கீழே விழுந்துருது, இல்லைன்னா காய மாட்டேங்குது. அதனால தான். சரி, இப்போ நம்ம கீழே போயிட்டு குழம்பு தாளித்து விட்டுட்டு கீழே துவைச்ச துணி எடுத்து வந்து மேலே காய போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பருப்பு பச்சை பயிறு வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்பு பருப்புன்னு வருது. நம்ம வந்து மத்துக்கட்டையில் சும்மா ஒரு லைட்டாக ஒரு கடை தான் கடைஞ்சிருக்கோம். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நைஸாக கடைஞ்சால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கடைஞ்சிக்கலாம். வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நேற்றுக்கு சோபிகாவை பால் கொஞ்சம் பார்த்துக்கோ சோபி அப்படின்னு சொன்னது சொல்லிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கினேன். பாப்பா எல்லாம் பொங்க விட்டுட்டான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த ஆயில் காஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வெந்துருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பு இவ்வளோ ரொம்ப ஈஸி தான். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, மிளகா, மஞ்சத்தூள், சீரகம், குழம்பு மிளகாத்தூள். ஃபஸ்ட்டு எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கையிலேயே ஃபோன் வச்சுருக்கேன். இது நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாப்பா பார்த்திங்கன்னா ரித்திகா எந்திரிச்சிட்டா. ரித்திகா எந்திரிச்சிட்டு ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கா. வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்குது. ஏன்னா வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் நம்ம மொத்தமாக பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்கு. ரித்திகா ப்ரஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டா பசிக்குதுன்ட்டு தூங்கி எந்திரிச்சதும். சோஃபியா பார்த்திங்கன்னா ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்கா. நான் என் மெதுவாக பேசுறேன்னா எனக்கு தொண்டை வந்து ரொம்ப வலிக்குது, சவுண்டாக பேச முடியல. கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. பட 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 பட. எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு ஜாஸ்தியாக சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அந்த கடுகோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னம்மா? ஆ, சோபிகா அக்காவும் வந்துட்டாங்க. போய் இனிமேல் யூனிஃபார்ம் வேறு துவைக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. சோபிமா இங்கே வாமா வீடியோடு. பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
என்னம்மா செய்றீங்க?
இதான் இந்த பச்சை பயிர் குழம்பு.
பச்சை பயிரா?
ஆமாம், கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துட்டு, தெரியுதா?
ம்.
ஆ, கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துட்டு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சூப்பராக இருக்கும். இங்கே காமிங்க, ஏங்க இங்கே காமிங்க கேமராமேன்.
ம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பொன்னிறம் வர அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். என்னாச்சு? இவங்களுக்கு பருப்பு குழம்பே பிடிக்காது. ஆனால் பருப்பு எல்லா ப எல்லா வகையான பருப்பையும் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சத்து. அது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. வெங்காயம் இல்லாமல் தக்காளி இல்லாமல் பூண்டு கடுகு கருவேப்பிலை எதுவுமே இல்லாமல் இவங்களுக்கு குழம்பு வச்சு தரணும். எப்படி முடியும்? அப்படிதானே வேணும்?
எஸ்.
ஆ, எப்படி வேணும் உனக்கு குழம்பு?
பூண்டு இருக்கக்கூடாது, வெங்காயம் இருக்கக்கூடாது, பச்சை மிளகா இருக்கக்கூடாது, கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கு.
இங்கே காமி, இங்கே காமி, இங்கே காமி. இப்படி காமிக்கவே இல்லையா நீ? உன்ன ஒரு கேமராமேன்னு நினச்சேன் பாரு நான். பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் பூண்டு வரமிளகா கருவேப்பிலை சீரகம் எல்லாமே போட்டு நல்லா தாளித்து விடணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் தான் இருக்குது. கல்லெண்ணெய் எங்கள் மாமனார் ஆட்டி கொடுத்துருக்காரு, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது. அது புதன்கிழமை தான் போய் வாங்கிட்டு வரணும். இங்கேயும் காமிக்கணுமா? இப்போ வந்து நம்ம இங்கே நான் இப்போ நான் பொருள் போடுறேன்னா நீ அங்கே கேமரா காமிக்கணும், சரியா?
ம்.
இப்போ வந்து நம்ம இது சேர்த்துக்கலாம், பெருங்காயம்.
எதுமா? ம்.
பெருங்காயம் சேர்த்துட்டு, பெருங்காயம் போட்டுனா வாசனை செம்மையாக இருக்கும்.
ம்.
சரி ஓகே, நம்ம நினச்ச மாதிரி வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் மஞ்சத்தூள் நீ சேர்த்துறப்ப மட்டும் காமி போதும்.
ம்.
பாப்பா புதுசாக வீடியோ எடுக்கிறா. ம், எங்கே பாருங்க, இங்கே காமிப்பா. மஞ்சத்தூள், அப்புறமா குழம்பு மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்திருக்கோம், வர மிளகா சேர்த்திருக்கோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா சோபிங்க?
ம். ஓகே.
குழம்பு வைக்கிறது எப்படின்னு அம்மா, நீ பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் அம்மா வச்ச குழம்பு பார்த்து கற்றுக்கோ.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெயில் கொஞ்சம் தாளிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து பச்சை பயிரை சேர்த்திக்கலாம். எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம்.
பூண்டெல்லாம் நிறையா போட்டு வெங்காயம்லாம் போட்டு.
நிறைய ஐயையோ.
பக்கத்தில் காமி, இதை பக்கத்தில் காமி.
பூண்டு இருக்கு.
நல்லா இருக்கு பார்த்தியா?
ம்.
கலர்ஃபுல்லாக
கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் உனக்கு கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும்.
எஸ்.
பச்சை பயிறு குழம்பு ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி வந்து
உப்பு சேர்த்திருக்காங்களா?
ம் என்னாச்சு,
ம் உப்பு உப்பு
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் உப்பு போட்டிங்க. மறுபடியும் எண்ணெய் தண்ணி போட்டுன்னா உப்பு க கரைஞ்சிடாது.
உப்பு கரையணுமா? என்ன உப்பு கரைஞ்சிடாதுங்கிற? உப்பு கரைஞ்சாதானே நல்லா இருக்கும்.
அப்படி உப்பு கரைஞ்சி நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா?
உப்பு கரைஞ்சாதான் சோபி டேஸ்ட் வருவா.
ம்
என்ன சோபி? Okay perfect.
முடிஞ்சிச்சா? முடியலையா?
என்னது என்னது குழம்பு கொதிக்கணும்.
How is possible? முடி முடிச்சிட்டிங்களா?
பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு. இந்தா இது கொஞ்சம் பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி மாதிரி வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிரும். ஒரு ரெண்டு கொதி வந்ததுமே கெட்டியாயிரும். ஓகே, இது கொதிக்கட்டும். கொதிச்சதும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நம்ம சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நம்ம மேலே போய் துணி துவைக்கணும். பேக்கில் அலசி போட்டேன்,
ஆ சரி. நான் எம்டிபி வர.
போயிட்டு வந்து எழுதிக்கலாம் போ. இன்னைக்கு சோபிகா ரித்திகா அவங்க அத்தை வீட்டுக்கு போகிறாங்க. ஏன் சோபி?
நான் ஸ்கூல் போக மாட்டேன்.
பரவாயில்ல, இன்னைக்கு என்ன உங்க ஸ்கூல்ல டான்ஸ் ஆடுறாங்க. சோபிகா என்ன பண்றீங்க?
பார்த்தேன்.
சோபிகா பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணுவா. என்ன ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டம். இங்கே பாரு ஃபேஸை காமி. ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை செய்ய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி வேலை சொன்னோம்னா செஞ்சிருவா. ஒரு நாலு பாத்திரம் தான் இருக்குது, குக்கரு, ஒரு மத்துக்கட்டை இது. அதனால் அவளை வந்து நான் கழுவ சொல்லிட்டேன். சின்ன சின்ன வேலை வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வச்சு பழகணும். அப்புறம் இல்லைன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். யாரோட யாருமே வந்து நம்ம குழந்தைங்கள வந்து ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கூடாது. சோபிகா, நீ வந்து இந்த பாத்திரத்தை கழுவி முடிச்சுட்டு வெளியே கூட்டிரு. இல்லை கூட்ட வேண்டாம், நான் வீடு துடைக்க போகிறேன், அதனால ஒன்றும் தேவையில்ல. நீ வந்து பாத்திரத்தை கழுவிட்டு நீ போய் உட்காரலாம். ம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ரித்திகா பிள்ளை மட்டும் எப்போ பார்த்தாலும் படுத்துக்கிட்டே தான் இருக்கும், எனக்கு ஒரு வேலையும் செஞ்சு தராது. ஏன் ரித்திகா? ஆமாம் ஆமாம், அப்படிதானே? எந்த வேலையும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி தர மாட்டேன் பார்த்தீங்களா? நம்ம பச்சை பயிர் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா தலபுல தலபுலன்னு கொதிக்குது. நல்லா கொதி வரட்டும். என்ன சோபிகா பண்ணுற?
பரவாயில்ல, நான் மாற்றி பார்த்துக்கிறேன், நீ கழுவி மட்டும் வை. தண்ணி ஆஃப் பண்ணு, தண்ணி வேஸ்ட் பண்ணாத. இப்போ வந்து நம்ம ஃபைனல் டச் கொடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
ஏன் வந்து அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பச்சை பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. வேறு லெவலில் ரெடியாக இருக்குது. எங்கள் வாஷிங் மிஷின் எனக்கு மேலே சத்தம் போடுது. இங்கே பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஏம்மா
அடுப்பு ஆன் பண்ணவே இல்லை.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான், குழம்பு வந்துருச்சு.
வை
சீக்கிரம் கழுவு சாப்பிடுவேன். Good morning.
Good morning.
ம் நீங்களாம் தூங்கி எழுந்திரிச்சதும் சாப்பிட்றீங்க, கொடுத்து வச்ச மகராசிங்க. நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தேன் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ரவுண்டு நம்ம வேலைக்காரி தானே. இங்கே பாருங்க, துணி துவைச்சி வச்சுட்டேன். இங்கே ரெண்டு மகாராணிகளும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குழம்பு எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
நீ பெசஞ்சு சாப்பிட்டு சொல்லு, உண்மையை சொல்லு. நல்லா இருக்கா? வாய் திறந்தா பேச மாட்டேங்கிற. தித்திகாவுக்கு தான் ஃபேன் வேறு ஜாஸ்தி ஆகிட்டாங்க. ம் சாப்பிட்டு பார்த்து சொல்லு தித்திகா. சரி விடு. அடுத்தது இவர் சாப்பிடுங்க.
சூடாக இருக்குல்ல?
பச்சை பயிறு தூங்கி எந்திரிச்சதும் சூடாக சோறு போடுற பொண்டாட்டி கிடைக்கிறது கொடுத்து வைக்கணும் தெரியுமா? பழைய சோறு போடாம.
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Saturday vlog, Sunday vlog மாதிரி எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு நான் கேட்டுட்ருக்கேன். சரி நம்ம போய் துணி காய போட்டுட்டு அந்த வெள்ளை துணியெல்லாம் துவைச்சிட்டு வருவோம். மேலே போகலாம். ஆ ம் சொல்லுங்கள்
நம்ம அந்த ஊருக்கு போனால் மாமா நிறைய வாங்கி தந்துருவாங்களே. சக்கு
சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் நம்ம துணி துணியெல்லாம் காய போட்டுட்டு வெள்ளை துணி அலசி போட்டேன். இப்போ கீழே போயிட்டு நான் சாப்பிட்டு, ஐயோ கண்ணு கூசுது, சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாங்களை வந்து ஊருக்கு கிளப்பி விடணும். பாப்பாங்க வந்து திருச்செங்கோடு போகிறாங்க அவங்க அத்தை வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க லீவுக்கு.
லீவுல கண்டிப்பா போங்க.
சும்மா சொன்னேன், நாங்கள் வந்து சென்னை போகிறனால ஒரு மூணு நாள் மட்டும் பாப்பாங்க அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் போய் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவோம். இப்போ அவங்க அவங்க அப்பாவோட ஊருக்கு கிளம்பிட்டாங்க. டாட்டா சொல்லிட்டு போங்க.
Bye bye bye
Bye, Tata, see you.
அம்மாவுக்கு டாட்டா சொல்லாம போறீங்க,
bye bye
Bye bye, Tata, see you.
பாசமே இல்லையா உங்க மேல?
ஆ
Bye, Tata, see you.
நான் வந்து வீடியோ முடிச்சுட்டு சொல்றேன். பை
பை, பத்திரமா இருக்கணும். அத்தை போய் ராவடி பண்ணிட்டு இருக்க கூடாது. ஆ போ போறதுக்கா.
எனக்கு
பாய்.
ம் பாய்.
Bye, daddy.
Daddy தான் உங்களை கூட்டிட்டு வராங்க. டாடிக்கே bye. Okay friends, tata bye. Okay friends, பாப்பாங்க பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம இந்த vlog இத்துடன் முடிச்சுக்கொள்ளலாம். இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்ரூம் எல்லாம் கழுவி விட்டுட்டு வீடு தொடச்சிட்டு நான் குளிச்சுட்டு இன்னொரு வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குது. அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன், முக்கியமான விஷயம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.